ஸ்ரீ மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் புதிய ஆத்திசூடியின் 12வது வரி ஔடதம் குறை. உயிரெழுத்துக்களின் ஔ என்ற எழுத்திலே துவங்கக்கூடிய சொற்கள் மிக குறைவாகத்தான் இருக்கின்றன. நம்மிடம் ஔ என்ற எழுத்தில் தொடங்கும் ஏதாவது ஒரு சொல் தெரியுமா என்று கேட்டால் நம் அனைவருக்கும் முதலிலே நினைவுக்கு வருவது ஔவை என்று சொல்தான். சற்று சிந்தித்து பார்த்தால் நமக்கு தெரிந்த ஒரே சொல்லும் அதுவாகத்தான் இருக்கும். பெரும்பாலும் ஔ என்னும் எழுத்து நம்மிடம் பயன்படுத்தாமல் வழக்கொழிந்து போய்விட்டது. இதை நன்கு உணர்ந்தவரான நம் மகாகவி புதிய ஆத்திசூடியில் ஔ என்ற எழுத்தில் துவங்கக்கூடிய தலைப்பு காலத்தையும் வென்று நிற்கும், மனித வாழ்க்கைக்கு வழிகாட்டும் ஒரு வசனமாக ஔடதம் குறை என்று வலியுறுத்துகிறார். சம்ஸ்கிருத வார்த்தையான ஔஷதம் என்னும் சொல்லுக்கு மருந்து என்பது பொருள். முற்காலத்தில் மூலிகைகளை கொண்டுதான் மருந்து தயாரிக்கப்பட்டது. ஓஷதி என்றால் மூலிகை, அதனை அடிப்படையாக கொண்டு பிறந்த சொல்தான் ஔஷதம். காலப்போக்கில் இந்த சம்ஸ்கிருத சொல்லான ஔஷதம் ஔடதம் என்று தமிழ்படுத்தப்பட்டிருக்கிறது. ஔடதம் என்பது மருந்துகள் மூலம் குணமாக்கிக் கொள்ளும் மருத்துவ சாஸ்திரம். ஔடதம் குறை என்றால் மருந்துகளை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று பொருள். மனித வாழ்க்கைக்கு உடல் ஆரோக்கியம் அவசியம். உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க நல்ல உணவும் நல்ல தண்ணீரும் நல்ல காற்றும் உடல் பயிற்சியும் மனப்பயிற்சியும் தேவை. சிறு சிறு ஆரோக்கிய குறைகளுக்கெல்லாம் கண்ட கண்ட மருந்துகளை சாப்பிடுவது நல்லதல்ல. நமது ஆகாரத்திலேயே உட்கொள்ளும் காய்கறிகள், மிளகு, ஜீரகம், இஞ்சி, சுக்கு, மஞ்சள் போன்ற பொருட்களும் கீரை வகைகளும் சிறந்த மருந்து பொருட்கள். அவையே பெரும்பாலான சிறு நோய்களை சிறு உபாதைகளை தடுக்கும் சக்தி கொண்டவை. அதற்கு மேல் அதிகமாக செயற்கை மருந்துகளை தேடுவது நல்லதல்ல. கூடுமான அளவிலே மருந்துகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். விருந்தும் மருந்தும் 3 நாள் என்று ஒரு பழமொழி உண்டு. மருந்தன வேண்டாவாம் யாக்கை கருந்தியதற்று போற்றி உணின் என்பது வள்ளுவர் வாக்கு. நாம் முன்பு அருந்திய உணவு முழுமையாக செரித்த பிறகு தக்க அளவிலே மீண்டும் உணவு எடுத்துக்கொண்டால் மருந்து என்பதே தேவைப்படாது என்பது அந்த குறளின் பொருள். வயிற்றில் பாதி உணவு, மறுபாதியில் தண்ணீரும் காற்றும் என்று இருந்தால் நோயும் வராது, மருந்தும் வேண்டுவதில்லை என்று வள்ளலார் கூறுகிறார். அதனால்தான் நல்ல உணவு, நல்ல தண்ணீர் போதுமான அளவு தேவையான கலவையிலே சாப்பிட வேண்டும் என்பது அவசியம். நாம் துறவிகள் அல்ல, செயல் ஊக்கத்துடன் செயல்பட வேண்டியவர்கள், ஓயாமல் தொழில் செய்ய வேண்டியவர்கள். எந்த வேலை செய்தாலும் அந்தந்த வேலைகளை செய்வதற்கு போதுமான உடல் வலிமை வேண்டும், மன வலிமை வேண்டும். அதற்கு தேவையான உணவும் பயிற்சியும் அவசியமாகும். அதே சமயத்திலே நமது உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டும், நோய்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி நோய் வந்தாலும் அதை எதிர்த்து எதிர்ப்பு சக்தியை நமது உடலிலே உண்டாக்கி கொள்ள வேண்டும். நமது உடம்பு இயற்கையின் பகுதி. அது பஞ்சபூத சக்திகளில் பல்வேறுபட்ட சேர்க்கையினால் ஆனது. அந்த சேர்க்கையின் சமநிலை வேறுபாட்டினால், மாற்றங்களினால் நோய்கள் வருகின்றன.
உபாதைகள் ஏற்படுகின்றன என்று நமது நாட்டு வைத்திய முறை கூறுகிறது. அதற்கு மாற்றாக உடலமைப்பை சமப்படுத்தி சீராக்க மருந்துகள் கொடுக்கப்படுகின்றன. மருந்துகள் நமது நாட்டு தட்பவெட்ப நிலை, நமது உடல் அமைப்புகள் ஆகியவற்றுக்கு ஏற்ப இயற்கையோடும் நமது உணவு முறைகளுடன் இணைந்து மருந்துகள் நோய்களுக்கு ஏற்ற வகையில் கொடுப்பது நல்லது. நோய்களை கண்டறிவதற்கு அந்தந்த நோய்க்கான காரணங்களையும் மூலக்கூறுகளையும் ஆராய்ந்து அந்த நோயை களைவதற்கு மருந்து கொடுக்கப்பட வேண்டும். நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல் என்பது வள்ளுவர் வாக்கு. நோய் இன்னது என்று அறிந்து அந்த நோய்க்கான மூல காரணத்தை அறிந்து அந்த நோயை தணிப்பதற்கான வழியை அறிந்து அதுக்கேற்றபடி நோயை தீர்க்க வழி காண வேண்டும். நவீன மருத்துவ முறைகளிலே பல சிறந்த ஆய்வுகள் மூலம், ஆய்வு கூடங்கள் மூலம், கருவிகள் உபகரணங்கள் மூலம் நோய்களும் நோய் மூலங்களும் கண்டுபிடிக்கப்பட்டு அதற்கான மருந்துகளும் கொடுக்கப்படுகின்றன. வந்த நோய்களை நிறுத்துவதற்கு, தீர்ப்பதற்கு மருந்துகள் கொடுப்பதும் அத்துடன் நோய்கள் வராமல் தடுப்பதும் அவசியம். அதுவே மேலான வழி. உடலையும் வீட்டையும் ஊரையும் தெருவையும் நாட்டையும் சுத்தமாக வைத்துக் கொள்ளவும் உண்ணும் உணவும் பருகும் நீரும் காற்றும் சுத்தமாக இருக்க வேண்டும். நாம் இடைவிடாமல் முயற்சிக்க வேண்டும். பாரதியின் ஔடதம் குறை என்பது அவ்வாறான நோய்களை தடுக்கும் முறைகளை ஊக்குவிப்பது. இயற்கையோடு இணைந்து நமது வாழ்க்கை முறைகளை சீராக்கினால், சமப்படுத்தினால் நோய்கள் குறையும், மருந்தின் தேவைகள் குறையும். உடல் ஆரோக்கியத்தை பெருக்கி நோய்களை வருமுன் தடுத்து நோய்களை தாங்கி முறிக்கும் சக்தியை உடலிலே வளர்த்து உடலை பாதுகாப்பது அவசியம். அதற்கு ஔடதம் குறை என்பது நல்ல மருந்தும் மந்திரமும் ஆகும். நோய்கள் வருவதற்கு பல காரணங்கள் உண்டு. அதில் உணவும் ஒரு காரணம். எனவே திருவள்ளுவர் மருந்து எனும் அதிகாரத்திலே நோய் வராமல் இருக்க உணவு உண்ணும் ஒழுங்குமுறைகளை எடுத்துரைக்கிறார். இழிவறிந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும் கழிவேர் இறையான் கண் நோய். அளவோடு உண்பவன் உடல் நலத்தோடு இன்பமுற்று வாழ்வது போல அளவறியாமல் உண்பவன் நோய்க்கு ஆளாவதும் துன்பமுற்று வாழ்வதும் இயற்கை என்கின்றார் தெய்வ புலவர். எனவே ஒருவனுக்கு நோய் வந்த பிறகுதான் மருந்து தேவைப்படுகிறது. ஆகையால் நாம் வள்ளுவர் அறிவுறுத்தியதை உணர்ந்து ஒருவன் தன் உடலை நோய் வராமல் காத்து மருந்தை பயன்படுத்துவதை குறைக்க வேண்டும் என்கின்றார் பாரதி. விருந்தும் மருந்தும் 3 நாள் என்று ஒரு பழமொழி உண்டு. விருந்தையும் மருந்தையும் 3 நாட்களுக்கு மேல் உட்கொள்ளக்கூடாது என்பதுதான் அர்த்தம். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பது போல அளவுக்கு அதிகமாக மருந்து சாப்பிட்டாலும் அதுவே உடலுக்கு தீங்கு விளைவித்து தன் உடலை வலுவிழக்கச் செய்யும். எனவே நீ மருந்தை நாடுவதை குறைத்து உன் உடலை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார் பாரதியார். இயற்கையாகவே நம்முடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறது. நாம் அளவுக்கு அதிகமாக மருந்து சாப்பிடும் பொழுது அந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து நம்முடைய உடல் மருந்துக்கு தன்னை பழக்கிக் கொண்டு தானாகவே நோயை சரி செய்யும் இயற்கை தன்மையை நமது உடல் இழந்து விடுகிறது. இதை உணர்ந்து நாம் ஒவ்வொருவரும் நம் உடலை நேசிக்கக்கூடியவராய் பாரதி கண்ட புதியதோர் உலகத்தை காண்போம். அதனில் பயணிப்போம். ஔவை பிராட்டியார் ஆத்திசூடியிலே 12வது வரியாக அவ்வியம் பேசேல் என்கிறார். ஒருவரிடமும் பொறாமை கொண்டு பேசாதே. அவ்வியம் பேசேல் என்பதற்கு வீண் பெருமை பேசக்கூடாது என்றும் பொருள் கூறுவோரும் உண்டு. தன்னையே அளவு கடந்து நேசிப்பதுதான் பொறாமையின் ஊற்று. பொறாமை என்பது ஓர் எலும்புருக்கி நோய். மற்றவரிடத்திலே உள்ள கல்வி, செல்வம் முதலிய உயர்ந்த குணம் கண்டு ஒருவன் பொறாமை கொண்டு பொறாமை பேசுதல் தனது வளர்ச்சிக்கு தடை மட்டுமல்லாது மிகுந்த தீமையையும் விளைவிக்கும். இந்த உலகில் பொறாமையால் அழிந்த உயிர்கள் ஏராளம். அரசு அரியணையிலே இருந்த பாண்டவர்கள் மேல் பொறாமை கொண்டு அவர்களை வஞ்சகமாக அழைத்து மாய சூதாடி நாடு நகரம் முதலியவற்றை கவர்ந்தான் துரியோதனன். ஆனால் பொறாமையால் அறமற்று கவர்ந்தவை எவையும் நிரந்தரமில்லை. துரியோதனன் பாண்டவர்களுடனான மகாபாரத யுத்தத்திலே தோல்வியுற்று அனைத்தையும் அவர்களிடமே இழந்தான். இன்றைய உலகிலும் பொறாமை தீயால் தங்கள் வாழ்வை இழந்து, வீடு இழந்து, நாடு இழந்து அகதிகளாக அலைந்து திரிபவர்கள் ஏராளம் ஏராளம். பொறாமை உடையவர்களின் இயல்புகள் என்ன என்று பார்த்தால், தன்னை குறித்து வீண் பெருமை பேசுதல், சுயமோகியாக இருத்தல், பிறரிடம் உள்ள உயர்ந்த குணம், கல்வி, செல்வம் இவை கண்டு வெறுப்படைதல், பிறரது முன்னேற்றத்தைக் கண்டு கோபப்படுதல், எளியவரிடமும் கடும் சொல் பேசுதல், தவறுகளை சுட்டி காட்டுபவரை அற்பமாக விமர்சித்தல், மாற்று கருத்துடையோரை சகிக்காது தாக்குதல் என கூறிக்கொண்டே போகலாம். வாழ்வில் வெற்றி பெற விரும்புபவர் மனதில் பொறாமையின்றி இருப்பதை ஒழுக்க நெறியாக கொள்ள வேண்டும். உலகின் நிலையாமை உணர்ந்து எப்பொழுதும் அடக்கத்துடன் பொறுமையுடன் வாழ்வதே சிறப்பு. இந்த பிரபஞ்சத்தின் ஒரு தூசியாக தன்னை எப்பொழுதும் உணர்ந்து மனதிலே நிலைநிறுத்துவது நல்லது. பிறரது திறமைகளை மதிப்பது, சிறப்பாக செயல்படுபவர்களை மனம் திறந்து பாராட்டுவது, அன்புடன் சக உயிர்களை நேசிப்பது போன்ற நல்ல பண்புகள் மனதை செழுமையாக்கும். போதுமென்ற மனத்துடன் கூடிய தேவபக்தி நிறைந்த வாழ்வே மிகச் சிறந்தது. பொறாமையை மனதிலே இருந்து வேரோடு அகற்ற சிந்தையை, இருதயத்தை மாசற்ற அன்பினால் நிரப்புவது ஒன்றே வழி. பொறாமை அல்லது அழுக்காறு மனம் கோணுவதால் உண்டாகும். மனம் கோணுதல் பாவம். மனக்கோணல் காரணமாக பேசுதல் பழியையும் பாவத்தையும் விளைப்பதாக முடியும். அதனால் யாரிடத்திலும் மனத்தால் பொறாமை கொண்டு வாக்கால் தகாத மொழிகளை பேசாதே என்றார். உதாரணமாக, ஒருவர் கணீர் என பாடினால் உன்னை கண்டு பொறாமையாக உள்ளது என்பார் ஒருவர். அவரால் செய்ய முடிந்தும் செய்யாத காரியமான ஒரு புத்தகத்தை வெளியிட்டால் இதை பார்த்தால் பொறாமையாக உள்ளது என்பார்கள். இன்று வரை 700 திருப்புகழ் பாடல்களை பதிவு செய்து விட்டோம். அதனால் சிலருக்கு அழுக்காறு என்பது வரலாம். அது இதுபோல் செய்ய வேண்டும் என்ற ஆவலை தூண்டும். அது செய்ய இயலாது போயின் வெகுளியாக கோபமாக மாறும். அதனால் இன்னா சொல் வரும். அவரிடம் ஒரே ஒரு வேண்டுகோள், அழுக்காரின்றி எங்களை வாழ்த்துங்கள், மேலும் வளர்வோம். அது சிறந்த ஆன்மீகத்திற்கு நல்ல வழிவகுத்து மேலும் எங்களுக்கு உற்சாகப்படுத்தும். அவ்வை பிராட்டியார் அருளிய வாக்கின்படி, ஐயம் இடுவாரும் ஒப்புரவு ஒழுகுவாரும் ஓதுவது ஒழியாதாரும் ஆக உலகிலே உள்ள பல்லோரும் ஆக்கம் பெற்று விளங்குவர். அவரது ஆக்கம் கண்டு உள்ளத்திலே பொறாமை அல்லது அழுக்காறு கொள்ளுதல் கூடாது. காரணம், உள்ளத்தால் பொறாமை கொண்டவர் யாரும் வளமாக வாழ்ந்தது இல்லை. இதனை அழுக்கற்று அகன்றாரும் இல்லை, அகதி இல்லார் பெருக்கத்தின் தீர்ந்தாரும் இல்லை என்று திருவள்ளுவர் காட்டியிருக்கிறார். அழுக்கார் என ஒரு பாவி திருச்செற்று தீயூழி உய்த்துவிடும். அதாவது பொறாமை என்று சொல்லப்படுகின்ற ஒப்பற்ற பாவியானவன் தன்னை உடையவனது ஆக்கத்தை கெடுத்து அவனை தீய வழியே இயக்கிவிடும் என்று காட்டி நெறிப்படுத்துகிறார் நாயனார். மேலும் ஈவது விலக்கேல் என்று கூற பிறருக்கு உண்டாகும் ஆக்கத்தை கொண்டு உள்ளத்தில் பொறாமை கொண்டு கொடுப்பதை விலக்கி தீங்கு செய்யாதே, உனக்கும் தீங்கினை தேடிக்கொள்ளாதே என்று அறிவுறுத்திய பாட்டியார் இங்கே அந்த பொறாமை காரணமாக தீமை தரும் சொற்களை பேசாதே என்று அறிவுறுத்தும் முகத்தான் அவ்வியம் பேசேல் என்றார். அவ்வியம் பேசினால் என்ன என்று ஆத்திச்சூடியினை பயிலும் சிறு குழந்தைகளுக்கு ஐயம் உண்டாகும். வயதானவர்களில் கூட சிறுபிள்ளைத்தனம் மாறாத சிலருக்கும் தனக்கே அறிவு மிக உள்ளதாக எண்ணும் சிலருக்கும் இந்தவித ஐயம் தோன்றும். அவை பிராட்டியார் தாம் அருளிய கொன்றைவேந்தன் நூலிலே கூறுகிறார், அவ்வியம் பேசுதல் ஆக்கத்திற்கு அழிவு என்று விடைபகருகிறார். ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளி அருட்பெருஞ்சோதி என்று வள்ளல் பெருமான் அருளியிருக்கிறார். ஆக்கம் என்பது உலகியல் நலத்தையும் அருளியல் நலத்தையும் குறிக்கும் என்பது தெளிவாகும். பொறாமை காரணமாக தகாத வார்த்தைகளை பேசுவது உலகியல் நலத்தை அழித்து அருளியல் நலத்தையும் கெடுக்கும் என்பது கருத்து. பொறாமை என்பது அறவாழ்வினை கெடுக்கும் என்பதால் பிறர் பொருளை வவ்வ கருதுதல் கூடாது. மாறாக உண்ணுகின்ற பொழுது சிறிதாயினும் பிறருக்கு கொடுத்து உதவுங்கள் என்று நமது கருமூலம் அறுக்க வந்த திருமூல நாயனார் கூறுகிறார். அவ்வியம் பேசி அறம் கெடனில் நன்மின் வெவ்வியன் ஆகி பிறர் பொருள் வவ்வன்மின் செவ்வியன் ஆகி சிறந்து உண்ணும் போது ஒரு தப்பி கொடுமின் தலைப்பட்ட போதே. வாய்ப்பு நேரும் பொழுது அது கிடைத்து விட்டது என்று புறங்கூறி பாவத்தை தேடிக்கொள்ளாதீர்கள். தீக்குணம் உடையவராய் பிறர் பொருளை கவர எண்ணாதீர்கள். நற்பண்பு உடையவராய் உயர்நெறியிலே நின்று ஒழுகி நீங்கள் உண்ணும் பொழுது ஒரு சிறிதாயினும் பிறருக்கு கொடுத்து உண்ணுங்கள். பொறாமை காரணமாக உண்டாகும் சொற்களை ஒருவன் பேசாமல் இருப்பது நல்லது என்கின்றது இனியவை 40 என்னும் 18 கீழ் கணக்கு நூல். அவ்வித்து அழுக்காறு உரையாமை முன் இனிதே செவ்விய நாய் செற்று சினம் கடிந்து வாழ்வு இனிதே கவ்வித்தாம் கொண்டு தாம் கண்டது காமுற்று வவ்வார் விடுதல் இனிது. மனக்கோட்டம் செய்து பொறாமை சொற்களை சொல்லாமை மிக இனிது. மனக்கோட்டம் இல்லாதவனாய் கோபத்தை பகைத்து நீக்கி வாழ்வது இனிது. மனம் அழுந்தி நிற்ப தாங்கள் கண்ட பொருளை பெற விரும்பி அதற்கேற்ற சமயம் பார்த்து அபகரியாதவராய் அதனை மறந்து விடுதல் இனிது என்று கூறுகிறார். பொறாமை உள்ளவன் கெட்டு போவான் என்பதற்கு நீதி நூல் பிரமாணம் கூறுகிறது.
மாங்கனி வாயில் கவ்வி மரத்திடை இருக்கும் மந்தி பாங்கர் நீர் நிழலை வேறோர் பழமுணும் குரங்கு என்று எண்ணி தாங்க அரும் அவாவில் தாவி ஜலத்திடை இறந்தது ஒப்ப நீங்க அரும் பொறாமை உள்ளோர் நிலத்திடை கெடுவர் நெஞ்சே. இதனுடைய பொருள், குரங்கு மாம்பழத்தை வாயிலே பற்றி கொண்டு மரத்திடை இருந்தது. பக்கத்து நீரில் தன் இடம் தோன்றிற்று. அதை வேறொரு குரங்கு பழம் கையில் வைத்திருப்பதாக நினைத்தது. அதை பிடுங்க ஆசை கொண்டது. நீரில் பாய்ந்து இறந்தது. இதை போன்று பொறாமைப்படுகிறவர்கள் உலகிலே கேடு அடைவார்கள். பொறாமை உள்ளவன் தனது வல்லமையாலேயே தனக்கு சுகமாக தோன்றுவதை செய்து துக்கத்தை அடைவான் என்பதற்கும் நீதி நூல் கூறும் உபதேசம், தரணியில் எவரேனும் துயர் உரில் தன் தடையின் முறிதளித்தது ஒப்பாம், சீரணியும் செல்வம் அவர் படைத்திடில் தன் தாய்மனை சேய் செத்தது ஒப்பாம், காரணமே ஒன்றுமின்றி சுகதுக்கம் தன்வலியால் கணத்துக்கு உள்ளே பூரணமா ஆக்கிடுவோன் பொறாமை உளோன் அன்றி எவர் புவியின் கண்ணே. பிறர் வாழ மனம் பொறுக்காத தீயோருக்கு உலகில் யார் துன்புற்றாலும் தம் தலையிலே முடி சூடியது ஒப்பாக மகிழ்ச்சி உண்டாகும். பிறர் செல்வம் பெற்றார்களானால் தங்கள் தாய், மனைவி, மக்கள் செத்ததற்கு ஒப்பாக எண்ணி துக்கம் அடைவார்கள். இப்படி ஒரு காரணமும் இல்லாமல் நொடிப்பொழுதினுள் தங்கள் மனத்துள்ளே இன்ப துன்பங்களை ஆக்கிடும் வல்லமை பொறாமை உள்ளவர்களுக்கு அன்றி எவருக்கு முடியும்? பொறாமை கொள்வதால் மட்டுமே ஒரு இடத்திலே உள்ள பொருள் பொறாமைப்படுபவனுக்கு வந்து சேராது, பாவமே வந்து சேரும் என்பதற்கும் நீதிநூல் கூறுகிறது. ஆண்டு எல்லாம் பிறராக்கம் நோக்கியே மீண்டு மீண்டு நெற்றுயிர்ப்பு வீங்கினும் தாண்டி அவர் தனம் தாழ்ந்து உன் கைமிசை ஈண்டு சேருமோ இதயமே சொலாய். ஆண்டு முழுவதும் பிறர் வாழ்வைக் கண்டு மீண்டும் மீண்டும் பெருமூச்சு விட்டு வயிறு பொறுமினாலும் அந்த வாழ்வு அவரை விட்டு விலகி உனது கைக்கு வந்து சேருமோ? சேராது. நெஞ்சமே இதை கருதிப்பார் என்கிறது. உள்ளத்தில் பொறாமை என்னும் தீக்குணம் இல்லாதவர்கள் போற்றி வணங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று வள்ளல் பெருமான் பாடுகிறார். அவ்வியம் ஆதி ஓர் ஆறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி. அவ்வியம் என்பது உயிருக்கு உட்பகைக்குள் ஒன்றான மாச்சரியத்தை குறிக்கும். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஆகிய ஆறும் மக்களுக்கு உள்ள உட்பகையாகும். வெளிப்பகையை விட உட்பகை மிகவும் கொடியது. வெளிப்பகை வெளிப்படையாக தோன்றும், உட்பகை அதுபோல தெரியாது. உடலிருந்தே கொல்லும் தன்மை உடையது. வெளிப்படை பகிரங்க விரோதி என்றால் உட்பகை அந்தரங்க விரோதி. காமம் என்றால் அவா ஆசை, குரோதம் கோபம் வெறுப்பு, மோகம் பேராசை பேரவா, மதம் செருக்கு ஆணவம், மாச்சரியம் பகைமை உணர்வு, செற்றம் பொறாமை. இவற்றுள் பொறாமை என்பது பெரும் கேட்டை விளைவிக்கும் என்பதால் அழுக்காறாமை என்னும் ஒரு அதிகாரத்தை திருக்குறளிலே வைத்து அருளினார் நாயனார். அழுக்காரின்றி வாழ்ந்து உய்வோம். அதற்கு அவ்வியம் பேசேல் என்ற ஔவைப்பிராட்டியின் சொல்லை கடைபிடிப்போமாக. ஔவைப்பிராட்டி திருவடிகள் போற்றி. மகாகவி பாரதியாரின் திருவடிகள் போற்றி போற்றி.